வணக்கங்க.
வணக்கம்.
உங்களோட நேம், நம்மளோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குங்க?
நான் என் பேர் கௌதம். நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் மணிவிழுந்தான் ஊராட்சியில் அமைஞ்சிருக்கு.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க?
நம்ம இது பரன்முறையில் போட ஒரு இடத்துல வச்சு பண்ணை ஆட்டு பண்ணைன்னு ஆரம்பித்து ஆடு வைக்க ஆரம்பித்து அதெல்லாம் தாத்தா காலத்துலேருந்து வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. பரன்முறையில் போட்டு வளர்த்த ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கொரோனாக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த ரேஞ்சில் போட்டு பர பண்ணை முறையில் வளர்த்த ஆரம்பித்தோம்.
ஓகேங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எப்படிங்க இந்த ஃபார்ம் மேலெலாம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
நம்ம படிச்சிருக்கிறது நம்ம ஆக்சுவலாகவே பார்த்திங்கன்னா நம்ம விவசாய ஃபேமிலி. நம்ம அப்போ இருந்து வளர்ந்த காலத்துலேருந்து நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாயம், அப்பா அம்மா எல்லாமே ஃபுல்லாக விவசாயம் அதே சார்ந்து இருக்கனால நம்ம இதுலேயே தான் இருப்போம். ஸ்கூல் படிக்கிற டேஸில் லீவ் டேஸில் எல்லாமே நம்ம இது இப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம அப்பா அம்மாலாம் என்ன சொல்கிறது, அவங்க தான் இந்த மாதிரி இருந்து கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பையன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நல்லா படிக்க வைக்கணுங்கிறதுக்காக நல்லா ஸ்கூலில் படிக்க வச்சாங்க, இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க. படித்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அப்பப்போ லீவில் வரப்பெல்லாம் எனக்கு இதுதான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும். இருந்தாலும் சரி அப்புறம் என்ன பண்ணுறது, கடைசி ஒரு கல்யாணம்னு ஒரு சூழ்நிலை வரதுக்காக ஒர்க் பண்ணி தானே ஆகணும். அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணுறது, போய் ஒர்க் பண்ணேன். எல்லாம் இதாக இருந்துச்சு. கரெக்டாக கொரோனான்னு ஒரு ஒரு கேட் ஓப்பன் ஆச்சு. அதில் கரெக்டாக மேரேஜும் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் அதுக்கு முன்னாடியே போட்டதுனால அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் சரி இதையே கொஞ்சம் நம்ம நல்லா பார்த்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ளே இன்வால்வ் ஆக ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியே வீட்டில் எல்லாம் ஷெட்டு போட்டு அப்பா அம்மாவே எல்லாத்தையும் பார்த்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் நான் ஃபுல்லாக ஃபுல் ஃபுல் ஃபுல்லஜாக உள்ளே வந்து இறங்கி உள்ளே பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூஸாக போய்கிட்டு இருக்கு. இப்போ நல்லாவே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகேங்க. இப்போ வந்து ஆரம்ப காலத்தில் என்ன வகையான ப்ரீட் வந்து வளர்த்துட்டு இருந்தீங்க? இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன ப்ரீட்லாம் இருக்குங்க?
ஆரம்பத்தில் எப்பயுமே ஆரம்ப டைமில் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக நம்ம அப்போ இருந்தே ஆடு வச்சிருக்கப்ப எல்லாம் நாட்டு பிரீடு தான். எதுவுமே நம்ம முன்னாடி இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் நமக்கு எந்த ப்ரீடுமே தெரியாது. எல்லாம் அங்கங்கே வளர்த்தின ப்ரீடு. இப்போ கன்னியாடு கொடியாடுங்கிறதே ஸ்ப்ரெட் ஆனதே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் கொஞ்சம் அந்த டிஜிட்டல் உலகம் அதிகமானதுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் வெரைட்டி இருக்குங்கிறதே தெரியும். அந்தந்த ஊரில் என்னென்ன ப்ரீடு இருக்கோ அதை தான் நம்மளும் வளர்த்திட்டு இருந்தோம். இங்கே நாட்டாடுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வளர்த்திட்டு இருந்தது. ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த தலைச்சேரின்ற ப்ரீடு கொஞ்சம் நமக்கு தெ வெளியே தெரிய வர ஆரம்பிச்சது. அது வெயிட் கெயின் நல்லா வரும் அப்படிங்கிறது தெரிய வந்தது. சரி ஓகே, அதில் ஒரு கெடா வாங்கிட்டு வந்து விடலாம், நாட்டாடு தான் வச்சுருந்தோம், அதுக்கு கெடா மட்டும் வாங்கிட்டு வந்து விடலான்ட்டு அப்படி கெடா மட்டும் வாங்கிட்டு வந்து விட்டு கிராஸ் பண்ண ஆரம்பித்தோம். அந்த நாட்டாட்டுக்கே பிறந்த குட்டிங்க, இப்போ க தலைச்சேரி கெடா கிராஸ் பண்ணி நாட்டாட்டுக்கு பிறந்த குட்டிங்க ரிசல்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. வெயிட் கெயின் எல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லாவே இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு அதுலேருந்தே தான் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ஆரம்பித்தோம். ஏன்னா அந்த டைமில் இப்போ நீங்கள் தலைச்சேரி குட்டி வேணும்னா நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம், பியூராக எல்லாமே கிடைக்கும். ஆனால் அந்த டைம்லலாம் பெரிய பண்ணைகளோ எதுவுமே எதுவுமே கிடையாது. நாமளே வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது ஒரு கெடா எடுத்துகிட்டு வந்து மேட் பண்ணது. அதுக்கப்புறம் அதுலேருந்து தான் பியூரிட்டி நம்ம எடுத்தோம். அந்த மாதிரி தான் கொண்டுட்டு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகேங்க. இப்போ வந்து என்னென்ன ப்ரீட்லாம் இருக்குங்க?
இப்போ நம்மக்கிட்ட தலைச்சேரி போயர் ரெண்டு ப்ரீடு தான். தலைச்சேரிக்கு தலச்சே தலைச்சேரி தனியாக ரெடி பண்ணுறோம், போயர் போயர் கெடா வச்சு தனியாக ரெடி பண்ணுறோம். எல்லாமே ப்ரீடிங் பர்பஸ்க்கு சேல் பண்ணிட்டுருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து தலைச்சேரினா அது தனி ஒரு பியூர் ப்ரீடாகவும், போயர்னா அது தனி ஒரு ப்ரீ பியூர் ப்ரீடாகவும் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், ப்ரீடாகவும் நாம் ரெடி பண்ணுறோம்.
ஓகேங்க. இப்போ நார்மலாக வந்து இப்போ தலைச்சேரியும் நாட்டாடும் ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பண்ணியிருக்கப்ப நல்லா வெயிட் கெயின் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக.
அதை கண்டினியூ பண்ணாமல் அதுக்கப்புறம் ஏங்க இந்த பியூர் ப்ரீடாக அதுக்குள்ளே வந்தீங்க?
ஏன்னா அது அதை அது வந்துட்டு என்னென்னா நாட்டாடை கம்பேர் பண்ணும்போது நாட்டாட்டுக்கு நீங்கள் தலைச்சேரியை கிராஸ் பண்ணும்போது ஃபிஃப்டி, இப்போ தலைச்சேரி ஒரிஜினல் ப்ரீடு நமக்கு கிடைக்கிற ரிசல்ட் வந்துட்டு அதில் கிடைக்காது. இனிஷியலாக நம்ம எடுத்த உடனே எல்லாத்தையுமே மாற்ற முடியாது. நம்ம டக்குன்னு மாற்றணும்னா எல்லாத்தையும் விற்றுட்டு டக்குன்னு எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ண முடியாது. நம்ம ஆல்ரெடி ஒரு ஆடு வளர்த்திட்டு இருக்கோம், ஒரு பத்து தாயாடு நாட்டாடு தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கெடா வாங்கி இப்போ நாட்டாட்டு கெடாவே கிராஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு இப்போ நாட்டாடு தாயாடு நாட்டு கெடா குட்டி கிராஸ் பண்ணும்போது ஒரு குட்டியோட வெயிட் கெயின் ஒரு ஆறு மாதத்தில் ஒரு கெடா குட்டியோட வெயிட் கெயின் ஆவரேஜாக ஒரு பன்னெண்டு கிலோ, அதுவே பெரிய விஷயமா இருக்கும். பன்னெண்டு டு பாஞ்சு கிலோங்கிறதே ஒரு பெரிய விஷயம் அதெல்லாம். இதே நீங்கள் தலைச்சேரியே தலைச்சேரி இதுக்கு கிராஸ் பண்ணி எடுக்கும் போது வந்து என்ன ஆகுது அப்படின்னா தலைச்சேரி பியூர் தலைச்சேரி தலைச்சேரி கெடாவை கிராஸ் பண்ணி எடுக்கும்போது ஆறு மாதத்தில் ஒரு இருபத்தஞ்சு கிலோ அந்த ரேஞ்சுக்கு போகும். இதே அந்த நாட்டாட்டுக்கு தலைச்சேரியை கிராஸ் பண்ணி எடுக்கும் போது மிட் வேரியண்ட்டு இப்போ எப்படின்னா அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் ஒரு இருபது கிலோ ஆவரேஜாக அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் கெயின் கிடச்சிது. அதனால தான் சரி நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ஃபீமேல் நாட்டாட்டுக்கு தலைச்சேரி பியூர் கெடாயை கிராஸ் பண்ணி பிறக்கிறப்ப பிறந்த ஃபீமேல் குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தலைச்சேரியாகவும் ஃபிஃப்டி பர்சன்ட் நாட்டாடாகவும் மாதிரி இருக்கும். அடுத்தது அந்த த குட்டியவே திரும்ப நீங்கள் the pure தலைச்சேரிக்கு மேட் பண்ணி எடுக்கும் போது ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிடைக்கும். அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பியூரிட்டிங்கிறத நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். அப்படி தான் எடுத்துகிட்டு வந்தது, எல்லாமே பண்ணிச்சு. இப்போ நல்லாவே நமக்கு ரிசல்ட் இருக்குது. அந்த தலைச்சேரிங்கிறது ஒரு அதுக்கு ஒரு தோரணை இருக்குது. அந்த மூக்கு காதெல்லாம் பிங்க் கலரில் இருக்கணும், இந்த மாதிரி அந்த அந்த மாதிரி நாம் நீட்டாக வச்சு ரெடி பண்ணுறோம். தெளிவாக ரெடி பண்ணுறோம். நமக்கு தேவை எப்படி இருந்தாலும் சரி வெயிட் கெயின் முக்கியம். அதுக்கு தகுந்த மாதிரி ஆடு இதுதான் பெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பண்ணை முறையில் வச்சு வளர்த்துறதுக்கு நம்ம கொடுக்குற ஃபீடை எடுத்து நல்லா ரிசல்ட் கொடுக்குறதுக்கு எல்லாமே இது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு மூணு பவன் குட்டி போட்டுரும், மூணு பவன் குட்டி போட்டுரும். மற்ற ஆடு மாதிரி இந்த நான் போயர் இதெல்லாம் போகும்போது அதெல்லாம் பார்த்திங்கன்னா லேட் ஆகும். இயர்ஸ் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஈத்து கூட கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு மூணு பவன் குட்டி போட்டு சினையாயிடும், நாட்டாடு மாதிரி தான். அந்த மாதிரி நமக்கு டக்குன்னு இதாக இருக்கனால இது நம்ம அதிக குவான்டிட்டிலையும் தலை போயருங்கிறத கம்மி குவான்டிட்டிலையும் பண்ணிட்டுருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து தலைச்சேரி பொறுத்தளவுக்கு இப்போ வந்து மக்கள்கிட்ட நல்ல ஒரு அவேர்னஸ் இருக்குங்க. நிறைய பேர் வளர்த்துட்டு இருக்காங்க. மார்க்கெட்டிங் நல்லா சூப்பராகவே போயிட்டு இருக்குங்க.
கண்டிப்பாங்க
அதாவது பார்த்தீங்கன்னா வளர்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் மீட் ஷாப்லேயும் தலைச்சேரிலாம் நம்மளால் பார்க்க முடியுதுங்க.
நல்லாவே போகுது. ம்
இப்போ போயர் பொறுத்தளவுக்கு அது மார்க்கெட்டிங்கில் எப்படி இருக்குங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
போயரை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்லாம் நல்லாவே இருக்குங்க. ஏன்னா இப்போ அதை அழகுக்காக வளர்த்துறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா உடம்பு ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும், கழுத்து மட்டும் ப்ரௌனாக இருக்கும். இது ஒரு சும்மா ஒரு பண்ணையில் நம்ம ஒரு நாலு குட்டியாவது வச்சிருக்கலாம் அப்படின்னு நினச்சி வளர்த்துறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா போயரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை மட்டும் பண்ண போகிறீங்க, அதுலேருந்து நம்ம நல்ல சோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அது பண்ணை முறையில் பெரிய அளவில் பண்ணணும். பண்ணுனா தான் உங்களுக்கு அதிலிருந்து நம்ம சோர்ஸ் எடுக்க முடியும். மற்றபடி கம்மி அளவில் பண்ணுற பண்ணணும் அப்படின்னா நம்ம வேறு ப்ரீடு வச்சுக்கிட்டு இதை கம்மி அளவு பண்ணலாம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு இயருக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குட்டி கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி கிடைக்கிறப்ப நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணி வளர்த்தி ஆனால் ரிசல்ட் கடைசியாக நம்ம வேறு ப்ரீடு வச்சு சேல் பண்ணிக்கிட்டு இதையும் வச்சிருந்து கொடுத்தோம்னா தான் நம்மக்கிட்ட இருந்து அது சேல் ஆகும். தனியாக ஒரு நாலு குட்டியை மட்டும் வச்சுக்கிட்டு அதில் அது பிறக்கிற ஒரு ஒரு அஞ்சு குட்டியை வச்சுக்கிட்டு நம்ம சேலுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு அந்த இடத்துல மூவ்மெண்ட் இருக்காது.
ஒன்றா பல்காக வச்சு நிறையா சேல் பண்ணணும், இல்லையா ஒன்று ரெண்டு வச்சுக்கிட்டு நம்ம இதோட சேர்த்து இந்த தலைச்சேரி இதை அதிகமாக வச்சுக்கிட்டு அது ஒன்று ரெண்டு வச்சுருந்தோம்னால அது சேல் ஆகும். ஆனால் டிமாண்ட் அதிகங்க. போயரை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் அதிகம். அதே மாதிரி தலைச்சேரியை விட ரேட்டும் அதிகம், ரேட்டும் அதிகம். ஆனால் அதுக்கு டிமாண்டும் அதிகம், நல்லாவே போய்கிட்டு இருக்கு. தெளிவாக பண்ணுனா எந்த ஆடுனாலுமே எல்லாமே டிமாண்ட் இருக்குது.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் தீவன மேலாண்மையில எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க?
தீவன மேலாண்மை முதல்ல இந்த வெள்ளாட்டை பொறுத்த வரைக்கும் பசுந்தீவனம் தான் மெயின். பசுந்தீவனம் நம்ம உலர் தீவனம் இதை எல்லாமே கொடுக்கணும். ஆனால் மெயினாக பசுந்தீவனத்தை வச்சு நம்ம இதுக்கு இது பண்ணிக்கலாம். ஏன்னா மற்றபடி உலர் தீவனமோ அடர் தீவனமோ எல்லாமே கொடுக்குறப்ப காஸ்ட் வைஸ் தான் செலவு அதிகமாகும். அப்படின்றப்ப நம்ம இடத்துல நம்ம பார்த்திங்கன்னா மெயினாக சூப்பர் நேப்பியர் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த மல்பரி, அகத்தி, வேலி மசால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுக்கிட்டோம்னா போதும். மெயினான சூப்பர் நேப்பியர் அதை சாப் கட் பண்ணி கொடுத்துட்டோம்னா தான் அது வயிறு நம்பும். மற்றபடி நீங்கள் இலைகளாக அந்த மல்பரி ஆகட்டும் வேலி மசாலா ஆகட்டும் அதெல்லாம் இலைகளை மட்டும்தான் சாப்பிடும். அப்படின்றப்ப அது இலையை சாப்பிட்றதுனால பெருசாக அதுக்கு வயிறு நம்பாது. ஆனால் அதான் அதுக்கு கிடைக்கக்கூடிய சத்து கிடைச்சிரும். இப்போ மல்பரியில் கொழுப்பு சத்து இந்த ப்ரோட்டீன் கண்டென்ட்லாம் அதிகமாக இருக்குங்கிறதுனால அதெல்லாம் தான் கம்மியான குவான்டிட்டி சாப்பிட்டாவே போதும். ஒவ்வொருத்தங்களாம் சொல்லுவாங்க இந்த மல்பரி ரிப்பீட்டடாக போட்டுட்டு இருந்தால் செனை பிடிக்கிறதுல பிரச்சனை வரும் அப்படின்லாம். அது வரும். ஆனால் எப்படின்னா உங்களுக்கு மூணு வேளையுமே அந்த ஆட்டுக்கு வேறு எந்த ஃபீடுமே கொடுக்காம வெறும் மல்பரி மட்டுமே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அது மல்பரி மட்டுமே தான் திங்குதுனா தான் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும். மற்றபடி அது ஒரு ஒரு கத்தை வெட்டிட்டு வந்து இப்போ கட்டி விடுறோம் அப்படின்னா ஒரே ஆடு போய் திங்காது, இருக்கிற எல்லா ஆடும் போய் திங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் அளவு தான், அந்த கொஞ்சம் கொஞ்சம் அளவு தான் எடுத்துக்கும். மெயினாக அதிகமாக ச திங்கிறது சூப்பர் நேப்பியர். சூப்பர் நேப்பியர் திங்கிறதுனால சனை பிடிக்கிறதுல பிரச்சனை வருது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி எல்லாமே கிளப்பி விட்ருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளாம் பல வருஷங்களாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், தெளிவான முறையில் பண்ணுறோம். மெயினாக சூப்பர் நேப்பியர் இந்த மாதிரி பசுந்தீவனங்களை ஒரு வேளை மட்டும் ட்ரை ஃபீடு கொடுப்போம். ஒரு ஒரு நாளைக்கு ஆட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை, காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை க்ரீன் ஃபாடர் கொடுப்போம். அந்த சூப்பர் நேப்பியர் அரைச்சி கொட்டுவோம். காலையில் டைமில் இந்த பட்டுத்தலை
கா காலையில் வந்து நீங்கள் என்ன மாதிரி வந்து ஃபீடு கொடுக்குறீங்க? அதுக்கப்புறம் மாலை வந்து என்ன மாதிரி ஃபீடு கொடுக்குறீங்க? அதுக்கப்புறம் அடர் தீவனம் வந்து என்னென்ன கொடுக்குறீங்க, எந்த டைமுக்கு கொடுக்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
காலையில் டைமில் ஒரு எட்டு மணி வாக்கில் என்ன பண்ணுவோம்னா பட்டுத்தலை ஏதாவது மல்பெரி இந்த மாதிரி இருக்கிறத வெட்டி கட்டி கீழே இறக்கி விட்டுட்டு மேலே சூப்பர் நேப்பியர் அரைச்சி கொட்டிடுவோம். திரும்ப சாயந்தரம் டைமில் ட்ரை ஃபீடு, அந்த உலர் தீவனம் அந்த சோளத்தட்டோ இதை கடலக்கொடியோ இதெல்லாம் சாப் கட் பண்ணி அப்போ வந்துட்டு சூப்பர் நேப்பியர் அரைச்சி கீழே கொட்டி ஆட்டை இறக்கி விட்டுட்டு மேலே வந்து போய் திங்கிறதுக்கு அதிகமான குவான்டிட்டியில் ட்ரை ஃபீடு கொடுத்துருவோம். தாயாட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணியில் தாயாட்டுக்கு கு குட்டிங்களுக்கு வளர்ந்து வர குட்டிங்களுக்கு எல்லாத்துக்குமே தண்ணியிலேயே என்ன பண்ணிடுவோம்னா அடர் தீவனம் மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்படின்னா அந்த நெல்லை பவுட்ரு பண்ணிடுவோம், மக்காச்சோளம் பவுட்ரு பண்ணிடுவோம், புண்ணாக்கு, அப்புறம் கிழங்கு மாவு, இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிருந்து மதியம் டைமில் தண்ணி கொடுத்துருவோம். மதிய டைமில் அந்த தண்ணியிலே கலந்து ஊற்றி விட்றதுனால அது அப்படியே எடுத்துக்கும். மற்றபடி இந்த வளர்ந்து வர குட்டிங்க கரெக்டாக அந்த பால் மருந்து பிரிஞ்சு அடுத்தது நம்ம சேல்ஸுக்கு வர வரைக்கும் இருக்கிற குட்டிங்களுக்கு மட்டும் உலர் தீவனம் அந்த அடர் தீவனம் கொடுப்போம். அது என்னென்னா மக்காச்சோளம், நம்ம காட்டில் விளையிற மக்காச்சோளத்தையும் எடுத்து நம்ம வச்சுக்குவோம், அதையே நம்ம அப்படியே கொடுத்துருவோம். அதுதான் அந்த இதையே ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ஓகேங்க. நோய் மேலாண்மையில எந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க?
நோய் மேலாண்மை மெயினாக அதுதான் பண்ணணும். என்னன்னா நம்ம காலையில் டைமில் போய் ஒரு ரொட்டேஷன், ஏன்னா அடர் தீவனங்கும் போது நான் அதை சொல்ல மறந்துட்டேன்.
அடர் தீவனத்தை கொடுக்கும்போது என்றைக்குமே காலையில் டைமில் கொடுத்துடணும். எம்டி ஸ்டொமக் ஹார்டாக இருக்க எந்த ஃபீடாக இருந்தாலுமே ஆடுங்களுக்கு கொடுக்கும்போது காலையில் டைமில் கொடுத்துட்டா எம்டி ஸ்டொமக்கில் இருக்கும். அது தின்ன உடனே அசைக்கு எடுத்து அரைக்கும். அப்போ தான் அதோட அசம் இது பண்ணும். இதே வயிறு நம்பினதுக்கப்புறம் இந்த ஹார்டாக இருக்க ஃபீடை கொடுத்தோம் அப்படின்னா எல்லாமே புழக்கையிலேயே தள்ளிடும், அசையில மாட்டாது. அந்த மாதிரி ஒன்று இருக்கனால காலையில் டைமில் நம்ம அடர் தீவனம் போட குட்டிங்களுக்கெல்லாம் போட போகிறப்பையோ ஆட்டெல்லாம் போய் பார்க்குறப்பையோ என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது கழிசல் போகுது, இந்த மாதிரி ஏதோ ஏதோ ஒரு சிம்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அந்த டைம்லேயே பார்ப்போம். காலையிலே பார்த்துட்டு கழிசல் இருந்துச்சுன்னா உடனே எல்லாமே மருந்து தான். இப்போ எல்லாமே மெடிசன் இருக்குது. கழிசல் போனாலும் மெடிசன் இருக்குது, அப்புறம் காய்ச்சல் அடித்தாலும் பேராசிட்டமால், இந்த மாதிரி நாம் என்னென்ன இது எப்படி எடுத்துக்கிறோமோ அதுதான் அதுக்கு அதுக்கும் தகுந்த மாதிரி எல்லா மெடிசனும் இருக்குது. அதை தான் ஓரலாகவே அப்படியே வாயிலேயே கொடுத்துருவோம். அதுதான் அந்த மாதிரி இருந்து ஃப்ளோவாக பார்த்துக்கிட்டோம்னாவே போதும். ஆனால் நாம் இப்போ குட்டி வந்து வெளியிலேருந்து வந்துக்கிட்டோ போய்கிட்டோ நம்ம மாற்றிக்கிட்டோ அப்படிலாம் கிடையாது. நம்ம தாயாடு வச்சுருக்கோம், தாயாட்டிலேருந்து குட்டி எடுக்கிறோம், நம்மக்கிட்ட இருக்கிறது தான் இங்கே வர ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். புதுசாக வெளியிலேருந்து வெளியிலேருந்து கொண்டுட்டு வராங்களே, இப்போ ஃபேட்னிங் பண்ணி விற்கிறவங்களாம் வெளியில் பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க, சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து அதை மெயினாக பார்க்கணும். ஏன்னா எடுத்துகிட்டு வந்ததை குவாரண்டைன் பண்ணணும், ஒரு வாரத்துக்கு பண்ணி அதுக்கு வேக்சின் எல்லாம் போட்டு அப்புறம் தான் உள்ளே சேர்த்தணும். இது நமக்கு அப்படி கிடையாது. நம்ம மதர் ஸ்டாக் நம்மக்கிட்டே இருக்கிறது, அதுலேருந்து எடுக்கிறதுனால நம்ம அதுக்குன்னு ஒரு வாட்டி அந்த பிபிஆரோ இதெல்லாம் ஒரு வாட்டி பண்ணி வைப்போம், அவ்வளோதான். பண்ணி வச்சுட்டு இருக்கிறத நீட்டாக மெயின்டைன் பண்ணோம்னாவே தெளிவாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரே இடத்துல வச்சு தீனி போடுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி மருந்து கொடுக்கணும். பூச்சி மருந்து மேய்ச்சலுக்கு போச்சுன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறப்ப மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தோலூசி போடணும். அந்த பேன் உண்ணி பிரச்சனை இப்போ மேலே பரன் மேலே இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பேன் உண்ணி பிரச்சனை வராது. வராதுன்னா வரும், லேட்டாக வரும். கீழே இருந்துச்சுன்னா மண்ணில் படுத்துருந்ததுன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணணும்னா அது ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி தோலூசி போட்டுக்கிறோம். அந்த மாதிரிலாம் அந்த சின்ன சின்ன விஷயந்தான், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னாவே கரெக்டாக இருக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து உங்களோட ஃபார்ம் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. பட் ஆனால் நிறைய ஃபெயிலியரை சந்திச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி என்ன மாதிரியான ஃபெயிலியர்லாம் நீங்கள் வந்து பா பார்த்துருக்கீங்க, அதை எப்படி ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து மீண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம், நம்ம எடுத்த உடனே நம்ம கீழெல்லாம் நிறைய குவான்டிட்டி ஒரு இருபது இருபத்தஞ்சி உருப்படி வச்சு வளர்த்திட்டு இருந்தோம். ஷெட்டு போட்டு மேலே ஏற்றணும். ஏற்றம் இப்போ ஏற்றின உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்றிட்டு சரி கொஞ்சம் வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த குட்டிங்க எல்லாம் விடலாம், ஏன்னா ஷெட்டு போட்டோம் பெருசாக, அதில் ஒரு நாற்பது குட்டிங்க விடலாங்கிறப்ப வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து மேலே எல்லாம் ஒட்டுக்கா விடுறப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிபிஆர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்தது. ஏற்றி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆடை தவிர மற்றது எல்லாமே செத்து போச்சு அடுத்தடுத்ததுனாலே. அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த மாதிரி நோய்ங்கிற ஒரு இதே வந்துட்டு நம்மளால் அந்த இது பண்ண முடிஞ்சுது. இதெல்லாம் பிரச்சனை வரும், இதுக்கெல்லாம் நம்ம ரெக்டிஃபை பண்ணணும், வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் கொஞ்சம் கரெக்டாக குவாரண்டைன் பண்ணி அப்புறம் தான் உள்ளே சேர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் எல்லாம் நம்ம அனுபவத்தில் தானே கற்றுக்குவோம். யார் என்ன சொன்னாலுமே அது நமக்கு தெரிஞ்சிக்காது. அது அப்படின்றப்ப அந்த அனுபவத்தில் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணணும். அப்புறம் இப்பயும் இருக்குங்க, அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகவே போயிட்டுருக்கோம் அப்படின்லாம் கிடையாது. இப்போ நாற்பது தாயாடு ஒரு முப்பது நாற்பது தாயாடு வச்சுருக்கோம் அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரியே ரிசல்ட் கொடுக்காது. ஒரு ஈத்து நல்லா இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மடி நோய் வரும். அடுத்த ஈத்து பார்ப்போம், நல்லா இருக்குன்னா பார்ப்போம், இல்லைன்னா அடுத்து அதை அப்படியே கொடுத்துருவோம், கறி கொடுத்துருவோம். அந்த மாதிரி மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி ஒரு பேட்சில் ஒரு இருபது குட்டிங்க போடுது அப்படின்னா எல்லா குட்டியுமே காப்பாற்றிடலான்னா வாய்ப்பு இல்லை. அது பண்ணுறாங்க, சக்ஸஸ் ரேஷியோ ரொம்ப கம்மி தான். அதில் ஒன்று ரெண்டு கண்டிப்பாக இழக்கும். அது ஏதோ ஒரு பற்றாக்குறை, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரி வந்து இறக்க தான் செய்யும். எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி அப்படி தான் கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கணும்.
பெருசா வரதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதான் அந்த அ வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வரோம்னா, இதெல்லாம் கரெக்டாக பண்ணி நம்ம இது பண்ணிட்டோம்னாவே நம்ம தெளிவாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகேங்க. நம்ம என்ன தான் பண்ணாலும் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குங்க. நீங்கள் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறப்ப உங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு அடையாளமே வந்து சோசியல் மீடியாவில் வந்து உருவாக்கி பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா. ம்.
அந்த ஐடியாலாம் உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
யூடியூப்குள்ளே வந்து நம்ம யூடியூப் சேனல் இதெல்லாம் ஆரம்பிச்சு, இது எப்படி நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினேன் அப்படின்னா, இனிஷியல் ஸ்டேஜில் ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்தது. என்னன்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டோம். அது நம்ம பண்ணையவே எடுத்து போட்டோம். என்னென்னலாம் ஏ டு இசட் வேலையை பார்க்குறோம் அப்படிங்கிறது. அது நல்லாவே ஓடுச்சு. சரி ஓகே, நிறைய பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளதை எடுத்து போட்டோம். அடுத்தது என்ன பண்ண ஆரம்பித்தேன், போய் ஒவ்வொரு பண்ணையாக கேட்க வெளியே போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கேட்க ஆரம்பித்தேன். ஒன்று ஒவ்வொருத்தங்க டக்குன்னு கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தங்க என்ன பண்ணுவாங்க, ஆடு குட்டி போட்டுடுச்சு, இந்த மாதிரி மழையாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அது அவங்களோட இது. அது அந்த மாதிரி சொல்கிறப்ப நம்ம அடுத்தது போய் எடுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியலன்ட்டு சரி என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே யோசிச்சுட்டு இருந்துட்டு தான் கடைசியா என்ன பண்ணிட்டேன், நம்ம வீடியோவே நம்ம ரெகுலராக பண்ணுவோம். நம்மளும் ஆட் பண்ண வச்சிருக்கோம், நம்ம ரெகுலராக நம்ம பண்ணி பார்ப்போம், நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து போட ஆரம்பித்தேன். பெருசாக வியூஸ் போகாது. அப்படி நம்ம போகாதப்ப சும்மா தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டு, ஒரு சிரிப்புக்காக அது மாதிரி போடுறதெல்லாம் பார்ப்பேன். பார்த்துட்டு அதெல்லாம் இவ்வளோ பார்க்குறாங்க, ஏன்டா இவ்வளோ நமக்குலாம் பார்க்கவே மாட்றாங்க, நம்ம தேவையானதானே சொல்கிறோம் அப்படிங்கிறது. ஆனால் அந்த தேவை வேணுங்கிறவங்க எல்லாருமே விவசாயிங்க. விவசாயிங்க அவங்க எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. அவங்க யாருமே ஃபோனை எடுத்தோ இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு அதெல்லாம் தெரிஞ்ச உடனே சரி இதை நம்ம நம்மளே நம்ம என்கேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, ஒரு நூறு நாள் சேலஞ்சுன்னு எனக்குள்ளேயே நான் வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு நூறு நாள் நான் டெய்லி கண்டினியூஸாக என்னென்ன பண்ணணும் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக ரிப்பீட்டடாக டெய்லி வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தேன். வீடியோ எடுத்து போட ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒன் டேயில் ஆரம்பித்து அடுத்தது கிட்ட நூறாவது நாள்லாம் என்னால் முடிக்கவே முடியல. அதுக்கே ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் ஆகி தான் முடித்தேன். ஆனால் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அப்படிலாம் நம்ம வச்சுக்கிறப்ப தான் நம்மளை நம்ம என்கேஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கண்டினியூஸாக நாமளும் ரிப்பீட்டடாக பண்ணுவோம். அது கடைசியாக எதுக்காக பண்ணேன் என்ன பண்ணாலும் தெரியல, இந்த மாதிரி நம்ம என்கேஜ் பண்ணி போகணும் அப்படின்றதுக்காக கண்டினியூஸாக போயிட்டு இருந்தேன். கடைசி அந்த ஒரு தொண்ணூத்தஞ்சாவது நாள் இந்த மாதிரிலாம் வரப்ப ஒருத்தர் கூகுளில் ஒர்க் பண்ணுறாரு, டேட்டா ஆர்கிடெக்டாக இருக்கார் கூகுளில். அவர் கொஞ்சம் பெரிய பொசிஷனில் இருக்கார். அவர் நம்ம தான் இவர் நெய்வேலிக்காரர் தான். அவர் பார்த்தீங்கன்னா என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. ஒரு அவர் வந்து இங்கே ஒரு ஃபார்ம் டிசைன் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணார். அப்போ அவர் ஃபோ டிசைன் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு அவர் எனக்கு ஒரு சேலரி கொடுத்து, ஏன்னா அப்போ நம்மலாம் அப்புறம் காசு வேணும்ல, இதை யூடியூப்பே பார்த்துக்கிட்டு இருந்துட்டு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் வராது ஆக்சுவலாகவே. ஆனால் சேனல்லாம் மானிட்டைசேஷன் ஆகிடுச்சு அந்த ஒரு வீடியோலேயே. அப்புறம் எங்கே நூறு டாலர் சேர்ந்தா தான் வெளியே வரும், ஒன்றும் இல்லை. சரி நமக்கு எதுவும் இல்லை, இந்த இதுக்கு ரிலேட்டடாக ஒருத்தர் கூப்பிட்றாரு, சரி அதையாவது போய் பார்க்கலான்ட்டு அப்படியே கொஞ்சம் அதுக்குள்ளே போய் ஒரு ரெண்டு மூணு மாதம் நடுவில் ஸ்டாப் பண்ணேன். போய் அந்த இதை பார்த்தேன், அதில் கொஞ்சம் நிறையா நாலேஜ் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நான் அந்த தொடர்ந்து ப தொடர்ந்து பண்ணுறப்ப எனக்குள்ளே ஒரு நாலேஜ் இருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் எனக்கு ஒரு புது விதமான ஒரு நாலேஜை கொடுத்தாரு. அதெல்லாம் அப்புறம் அது ஒரு மூணு மாதம் இருந்தேன், அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கண்டினியூஸாக பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் ரிப்பீட்டடாக திரும்ப போடுறப்ப பார்த்தீங்கன்னா மக்களாக ஒன்று ஒன்றா கேட்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா நம்ம டெய்லி ரிப்பீட்டடாக போடுறப்ப அந்த செம்மந்தலைன்னு வெட்ட வெட்டி கொடுக்குறோம், இந்த விதைகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு மக்களாக ஒன்று ஒன்றா கேட்க ஆரம்பித்தாங்க. சரி ஓகே நம்ம எடுத்து ரெடி பண்ணி கொடுக்குறேன்ட்டு அப்படியே ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு விதைகள் அந்த எல்லாமே விதைகள், தீவன பயிர்கள், அப்புறம் மல்பெரி, அப்புறம் தீனி போடுற தொட்டி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சவுத் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்லாம் என்னை உள்ளே கூட்டிகிட்டு வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே நமக்கு இந்த வாழ்க்கை போதும் அப்படிங்கிற அளவுக்கு நீட்டாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தால் தான் செஞ்சுது. விட்டுட்டு அப்பயே நான் வேறு ட்ராக்ல மாறி வேறு என்டர்டெயின்மெண்ட்டாவோ அந்த மாதிரிலாம் நான் போயிருந்தேன்னா இப்போ நான் இப்படி இருப்பேனா, இந்த மாதிரி ஒரு லைஃப்பில் இருப்பேனாங்கிறது எனக்கு தெரியல. ரிப்பீட்டடாக பண்ணினேன், ஒரு நல்ல இதில் வந்து நிறுத்தியிருக்கு.
ஓகேங்க. அதாவது ரிப்பீட்டடாக பண்ணி நம்ம வேறு ட்ராக்ல போயிருந்தோம் அப்படின்னா ஒரு வேளை வியூஸு இன்கம் வந்திருக்கும். பட் ஆனால் இங்கே இருக்க அந்த சந்தோஷம் வந்து கிடச்சிருக்காது.
ஆமாம், கண்டிப்பாக கிடச்சிருக்காது.
ஏன்னா இது வந்து எப்படின்னா நாம் நம்ம ஒரு பீஸ்ஃபுல் அந்த மாதிரி வந்து அழகாக போய்க்கலாம்.
ஆமாம், ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபு. காலையில் எந்திரிச்சோடனே ஒர்க் அவுட் பண்ணணும். நாம் வேறு இதில் போனால் ஒர்க் அவுட் பண்ணால் ஒர்க் அவுட் பண்ணிருக்கணும், ஜிம்முக்கு இது போயிட்டு அது இதுன்னு. இப்போ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. காலையில் எந்திரிச்ச மாட்டுக்கு தலை வெட்டுறோம், இது பண்ணுறோம், இதே நமக்கு ஃபுல்லாக ஒர்க் அவுட் மாதிரி. அப்புறம் வீட்டில் அம்மா சூடாக சமைச்சு வச்சுருப்பாங்க, அதை போய் சாப்பிட்றது. மூணு வேளையும் அம்மா கையில் சோறுலாம் சாப்பிட்றது. அம்மா கையிலாம் அம்மா ஊட்டி விட்டுல, அவங்க செஞ்ச சாப்பாட்டை அள்ளி சாப்பிட்றதெல்லாம் நமக்குலாம் ஒரு பெரிய கொடுப்பனை. அதெல்லாம் கிடைக்காத பல பேர் எங்கெங்கேயோ எங்கேயோ இருந்து இதெல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் இந்த மீடியாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் எனக்குலாம் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறது, அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. அப்படிலாம் பார்க்குறப்ப தான் நாமெலாம் எவ்வளோ பெட்டருப்பா, இப்படியே இப்படியே ஆடு மேய்ச்சிட்டு இருந்துடலாம் கடைசி வரைக்கும். நான்லாம் இப்போ உண்மையாலுமே வெளியில் போனால் நீ என்னப்பா பண்ணுறேன்னு கேட்டாங்கன்னா நான் ஆடு மேய்க்கிறேன்னு பெருமையாக தான் சொல்லுவேன். ஏன்னா அதில் என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். தெளிவாக நான் ஒவ்வொருத்தங்க ஐடியா கேட்குறாங்கன்னாலும் அவங்களுக்கு நான் தெளிவான ஐடியா கொடுப்பேன். இந்த மாதிரி பண்ணுங்க, சக்ஸஸ் பண்ணலாம். ஆனால் என்ன எஃபோர்ட் போடணும். எஃபோர்ட் போட்டால் கண்டிப்பாக இதுலேயும் வெற்றி சக்ஸஸ் பண்ண முடியும். அது மாதிரி ஒரு தொழில் தான் இது. தேவையில்லாமல் இது காசு இருக்குன்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட்டை நிறையா போட்டு அதை பண்ணி இதை பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே டக்குன்னு ஆடை வாங்கி விட்டா குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும், நம்ம விற்றுக்கிட்டு சம்பாரிச்சிட்டே இருக்கலாம் அப்படின்னு இது கிடையவே கிடையாது. இது ஒரு உயிர். அதை நாம் எப்படி நம்ம உடம்ப நாம் எப்படி ஒரு உடம்பு சரியில்லை இதெல்லாம் பண்ண இது இருந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி ரெடி பண்ணிக்கிறோம் அந்த மாதிரி பண்ணிக்கிறோமோ அந்த மாதிரி அதுக்கும் பண்ணிக்கணும். இப்போ அதையும் பண்ணோம்னா தான் தெளிவாக ரெடி பண்ணி நம்மளால் சம்பாதிக்க முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாகவே பண்ண முடியும்.
ஓகேங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாமல் இந்த ஃபீல்டுக்குள்ளே ஒரு ஆட்டு பண்ணை வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்ட்டு ஃபுல் ஆர்வத்தோடு வராங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபெயிலியர் ஆகாமல் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரி பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்?
இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணணும். நீங்கள் லைஃப் ஸ்டாக்கு ஒரு இப்போ புதுசாக உள்ளே வராங்க அப்படின்னா தாயாடாவோ எதுவுமே போகக்கூடாது. தாயாடெலாம் போனீங்கன்னா வாங்கி இப்போ ஒரு குட்டி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறு ஏழு மாதத்து குட்டி வாங்குறீங்க. அந்த குட்டியை வாங்கி உங்கள் இடத்துக்கு கொண்டு போய் ஒரு மாதம் உங்கள் இடத்துக்கு ஃபீடெல்லாம் கொடுத்து அது ரெடி ஆனதுக்கப்புறம் தான் செனை பண்ணிக்கணும். ஒவ்வொருத்தங்க செனையாக பிடிக்கிறேன் செனையாக எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அது செனையாகி செனையாகிறதுக்கு இதுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபீடு ஒரு மாதிரி இருக்கும், செனையாகிறதும் ஒரு கிளைமேட் இதில் இதாக இருக்கும். அதை கொண்டுட்டு போவாங்க இங்கேருந்து இரநூறோ நூறு கிலோமீட்டரோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னாவே அதுக்கு ஒரு புது இடம் தான். அப்படிங்கிறப்ப அங்கே போய் தீனி எடுக்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், இழைச்சி தான் பெருசாகும். அது செனையாக இருக்கிறப்ப அப்படி மாறுச்சுன்னா குட்டிக்கு கரெக்டாக ஃபீடு போய்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த இதுக்கு தாயாடு நல்லா சாப்பிட்டா தான் குட்டி நல்லா ரெடி ஆகும். ஆனால் அதை என்ன பண்ணுறாங்க, செனையாக எடுத்துகிட்டு போனால் டக்குன்னு குட்டி போட்டுருன்ட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே போய் அது ஒழுங்காக தீனி திங்காமல் அது உள்ளே இருக்க குட்டிக்கு தான் அஃபெக்ட் ஆகும். திரும்ப அது அரைக்குறையாக குட்டி போடும், அரைப்புற அந்த குறப்புற சோத்துலேயே குட்டி போடுறது, அந்த குட்டி விசிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதனால தான் நடக்குது. சின்னதாகவே எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி சின்னதாக எடுத்துகிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்க. சின்னதாக எடுத்துகிட்டு போய் ஃபீமேலை ஒரு மாதம் வச்சுருந்து ஃபீடெல்லாம் நமக்கு ரெடி ஆகி அதுக்கப்புறம் செனை பண்ணி அது ஒரு நாலரை மாதம் கழித்து குட்டி போட்டு அதை ஒரு ஆறு ஏழு மாதம் வளர்த்தி அதுக்கப்புறம் தான் சேல்ஸுக்கு கொண்டு வர முடியும். அப்படின்றப்ப உங்களுக்கு எவ்வளோ நாள், ஒரு ஒன்றரை ஒன்றே கால் வருஷம் ஒன்றரை வருஷம் டைம் ஆகிடுது. இப்போ அந்த அளவுக்கு பொறுமையாக ஒரு இதை வளர்த்தி சேல் பண்ணி, மக்களுக்கு பொறுமையே கிடையாது. டக்குன்னு ஏதோ ஒன்று ரிசல்ட் போட்டாங்களா அமௌண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. இவ்வளோ நாள் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு இன்றைக்கி இருக்க சூழ்நிலை நாளைக்கு நமக்கு இருக்காது, எப்படி வேணாலும் வரும். அப்படின்றப்ப புதுசாக வரவங்க கெடா குட்டி வாங்கிக்கணும். இனிஷியலாக ஒரு அஞ்சு குட்டி அஞ்சு குட்டிக்குள்ளே தான் வாங்கி அவங்கள ட்ரைன் பண்ணிக்கணும். அந்த அஞ்சு குட்டியிலேருந்து ஒரு அஞ்சு கெடா குட்டியை வாங்கி அதை நம்ம பண்ணையில் விட்டு அதுக்கு தேவையான ஃபீடை ரெடி பண்ணிட்டு தான் வாங்கணும். வாங்கி விட்டுட்டு அப்புறம் ஃபீடுக்கெல்லாம் போகவே கூடாது. ஃபீடுக்கு ரெடி பண்ணுறது, கெடா வாங்கி ஆடு வாங்கி விட போகிறீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஃபீடு ரெடி பண்ணிடணும். ஃபீடை ரெடி பண்ணி கெடா குட்டியை வாங்கி உள்ளே விட்டு இனிஷியலாக சுற்றி ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதும். இதெல்லாம் போட்டு வே பரன் போட்டு தான் வளர்த்தணும்லாம் கிடையாது. சுற்றி ஒரு ஃபென்சிங் போட்டுக்கோங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. பிடிச்சி கட்டி போட்டுக்கிட்டு நம்மளை நாமளே என்கேஜ் பண்ணிக்கூடாது. கட்டி போட்டுக்கிட்டே இருக்கணும்னா ஒன்று பிடிச்சி பிடிச்சி கட்டிக்கிட்டே இருக்கணும். சுற்றி ஃபென்சிங்கை போட்டு ஃபென்சிங் ரெண்டாவது எடுத்து ஒரு பக்கம் வெயில் மலைக்குள்ளே நிற்கிற மாதிரி ஒரு சின்ன ஷெட்டு, இன்னொரு பக்கம் வெளியில் வந்தால் வெயிலில் காலை வெயிலெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு அப்படி ரெடி பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். சிம்பிளாக அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு அஞ்சு குட்டிக்கு ஃபீட் பண்ணி ரெடி பண்ணுங்கள். அதுக்கு கழிச்சல் போச்சுன்னா என்ன மருந்து, காய்ச்சல் அடித்தா என்ன மருந்து, சோர்வாக இருந்தால் அது எப்படி பூஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன கொடுக்கணும், எப்படிலாம் ஃபீட் பண்ணணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த அஞ்சு குட்டியில் நீங்கள் அதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தது எடுத்தோடனே தாயாடு வாங்கிடலாமான்னா அப்படியும் கிடையாது. அதை ஒரு நாலு மாதம் ஃபேட்னிங் பண்ணி விற்கிறப்போ ஒரு ரொட்டேஷனுக்கு ஒரு அமௌண்ட் கையில் வரும். அப்படிங்கிறப்ப தான் உங்கள் கைக்கு ஓகே நம்ம வளர்த்தோம், ஏதோ ஒரு நாலு மாதத்தில் ஒரு ரொட்டேஷனுக்கு ஒரு அமௌண்ட் வருது அப்படிங்கிறத தெரிய வரும். இதே கெடா குட்டி வாங்கி வளர்த்தும் போ வளர்த்தும் போது எதுக்காக ஃபஸ்ட்டு கெடா குட்டி போக சொல்கிறேன் அப்படின்னா, நடுவில் ஏதோ ஒரு சீக்கு வருது, ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலும் கெடா குட்டினா டக்குன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்க நம்ம பிடிச்ச ரேட்டுக்காவது வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே ஃபீமேல்னா ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா வாங்கின ரேட்டோட சும்மா கொடுத்தா பிடிச்சிட்டு போகிறோன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு ஆயிரம் ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க ஃபீமேலுக்கு. அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அதனால தான் இனிஷியலாக உள்ளே வரவங்க கம்மியான குவான்டிட்டியில் கெடா குட்டி வாங்கி அவங்கள ட்ரைன் பண்ணிக்கணும். எப்படிலாம் இதுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத ட்ரைன் பண்ணிவிட்டு அதில் விற்கும் போது அடுத்த பேட்சை விற்றுட்டு அடுத்து ரிட்டன் வாங்குறப்ப ஒரு திரும்ப ஒரு அஞ்சு குட்டியோ இல்லை ஒரு பத்து குட்டி கடா குட்டியோ வாங்கிக்கணும். ஒரு ரெண்டு பேரலாக ஒரு ரெண்டு ஃபீமேலை வாங்கி விட்டுக்கணும். அதை தனியாக மெயின்டைன் பண்ணணும், இதை பண்ண தனியாக மெயின்டைன் பண்ணணும். திரும்ப இது ஒரு ரொட்டீனாக அப்படியே வளர்த்திட்டு இருப்பீங்க, அதுவும் ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும். திரும்ப அடுத்த பேட்ச் இது பண்ணுறப்ப இன்னும் ரெண்டு ஃபீமேலோ மூணு ஃபீமேலோ அப்படி தான் பேரலாக தான் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகணும். திரும்ப அங்கேருந்து குட்டி கிடைக்கும் போது உங்களுக்கு குட்டி மாறிக்கிட்டே வரும். அப்போ நீங்கள் வாங்குறத கம்மி பண்ணிக்கலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போனீங்கன்னா மட்டும்தான் இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம எல்லாமே அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே மாற்றிடலாம் அப்படின்னு மாற்றினாலாம் இதில் சக்ஸஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் நம்ம லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு இனிஷியலாக கம்மி குவான்டிட்டியில் கெடா குட்டியை எடுத்து வளர்த்தி தெரிஞ்சுக்கிறது தான் பெஸ்ட்டு.